வந்து இந்த சப்ளை செயினை வந்து முழு அளவில் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம இடத்துல வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் முதல்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ப்ராடக்ட்ஸும் எல்லா இடத்துலையும் அவைலபிலிட்டி இருக்கான்னா இல்லை. அந்த சூழல் வந்து நிறைய நாங்கள் வந்து ஓவர் கம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து எல்லா கிராம அளவில் கூட நம்முடைய ப்ராடக்ட்ஸ் போகிறத நாங்கள் ஒன்று ஒன்றா உத்தரவாதப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே இப்போதே நமக்கு மார்க்கெட் தேவைக்கான ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இந்த சப்ளை செயினை இன்னும் விரிவாக அதே நேரத்தில் முறையாக அவற்றை முறைப்படுத்தி அந்த சப்ளை செயின் நம்ம வந்து என்ஹான்ஸ் பண்ண சமயத்திலே அவனுடைய எல்லா பொருட்களும் மக்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஏதாவது புதிய பொருட்கள் எங்களுக்கு டிமாண்டு மார்க்கெட்டில் இருந்துன்னா அவற்றை கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சிகளை மேற்கொள்வோம். அதில் ஒன்றும் பிரச்சனை தடை. நம்ம நடத்தக்கூடியது கொஞ்சம் பார்லர்ஸ் தான். மீதி பார்லர்ஸ் எல்லாம் தனியாருக்கு நம்ம அவங்க தேவைப்படுகிற இடத்துல கேட்கறத கொடுக்க தான். அதில் பார்லர்ஸில் ஆவின் பற்றாக்குறை என்பதற்கு பேச்சு கிடையாது இல்லை. பட்டு நம்ம அது தீவிரமாக இப்போ ரூரல் ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா இந்த சப்ளை செயினை எக்ஸ்பேண்ட் பண்ண நாங்கள் வந்து அதனால் வந்து நம்ம கணிசமான அளவு பால் தேவை இருக்கிறதுனால நம்ம உற்பத்தி இந்த பொருட்கள் சேல்ஸில் வந்து நம்ம கவனம் அதிகம் தேவைப்பட வேண்டியதில்லை. இப்போ வந்து நமக்கு உற்பத்தி வந்து பெருக்கிட்டே இருக்கும். நமக்கு அதிகமான பால் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த பால் வந்து நம்ம வந்து பால் ப்ராடக்ட்ஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே அந்த பால் ப்ராடக்ட்ஸ் சேல்ஸுக்கு வந்து நம்ம இப்போ வந்து தீவிரமான கவனம் செலுத்திட்டு இருக்கோம். அது நீங்கள் சொன்ன குறைகளை நாங்கள் கவனத்தில் கொண்டு அங்கே அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அவற்றை நாங்கள் தீர்ப்பதற்கான நடவடிக்கை.